ஆ வணக்கம். என்னுடைய பேர் வந்து அனந்தன். நான் இப்போ ப்ரெசென்ட்லி வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கோம். I am working in Brakes India Sholinghur as senior manager. ஆக்சுவலாக நாங்கள் வந்து த தாம்பரத்துலேருந்து நங்கநல்லூருக்குள்ளே ஏதாவது ஃப்ளாட் வந்து ஓனாக வாங்கணுன்ற ஒரு பிளானில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே இருக்கோம், பார்த்துட்டுருக்கோம். ஸோ எங்களுக்கு என்னென்னா முக்கியமாக வந்து ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி பஸ் ஸ்டாப், இந்த ரெண்டும் வந்து ஓரளவுக்கு ஒரு அக்சசிபிலிட்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் வந்து பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய ஆக்சுவலாக என்னென்னா நெட்டில் வந்து கூகுளில் வந்து ஹவுஸ் சர்ச்சஸ் வந்து இந்த நிறைய வெப்சைட்டில் பார்க்கும்போது தான் இந்த ஜிசிசின்றது வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ ஜஸ்ட் நான் ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி எங்கே எங்கே சைட் இடம்னா இந்த மாதிரி சானிட்டோரியம் ஸ்டேஷன் பக்கத்தில் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து பார்க்கலாமான்னு கேட்டேன். வினோத் தான், மிஸ்டர் வினோத் தான் வந்து நீங்கள் வாங்க எப்போனா வாங்க அப்படின்னாரு. அப்புறம் ஜஸ்ட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த லொக்காலிட்டி வந்து தான் இந்த ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் அக்சசிபிலிட்டி வந்து முதல்ல பிடிச்சிருந்த பிடிச்சிருந்தது. அப்போ தான் Construction அவங்க ஆரம்பித்து ஒரு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் முடிச்சு இந்த ஸ்டேஜில் இருந்தது. எனக்கு இடம் வந்து லொக்காலிட்டி வந்து பிடிச்சிருந்தது, கொஞ்சம் டீசென்ட் லொக்காலிட்டி மாதிரி இருந்து பிடிச்சிருந்தது. அதே மாதிரி ஸ்டேஷனும் பஸ்ஸும் அக்சசிபிலிட்டி வந்து இருந்தது. ஸோ அவர்கிட்ட நான் அன்றைக்கே பேசினேன், இந்த மாதிரி பண்ணலாமா சொல்லிட்டு. மிஸ் அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து தினேஷ் சார்கிட்ட வந்து பேசணும். பேசின உடனே இன்ஃபேக்ட் டூ டேஸ்லேயே வந்து நான் ஃபைனலைஸ் பண்ணிட்டேன். அஃப்கோர்ஸ் வந்து நடுவில் ஆடி மாதம் இருந்தது, ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து பெய்டு அட்வான்ஸ் அண்ட் ஸ்டார்டட் இது. ஸோ இப்போ ஒரு சொன்ன பிரகாரம் அவங்க ஆக்சுவலாக ஜனவரி எண்டுக்குள்ளே முடிக்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு work. So other E B and other ஃபார்மாலிட்டிஸ்க்காக கொஞ்சம் வெயிட் பண்ணோம். இப்போது by this by this month வந்து அவங்க வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஒர்க்கை பொறுத்தவரையில் ப்ரொஃபஷ்னல் ஒர்க் வந்து உண்மையாகவே பிடிச்சிருந்த பிடிச்சிருக்கு. அவங்க எப்போ காண்டாக்ட் பண்ணாலும் டீசெண்டாக நல்லா பேசுவாங்க. We were ரீச்சபிளாக இருந்தாங்க அவங்க. எப்போ கேட்டாலும் வந்து டெக்னிக்கல் லெவலில் வேறு ஏதாவது வந்து they will answer properly. So இந்த ஒர்க் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம். ஈவன் பார்த்தவங்க கூட வந்து எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து நல்லா இருக்குது வீடு, Construction நல்லா பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. So we are satisfied with the work. ஆக்சுவலாக thank பண்ணோன்னா நான் வந்து கரெக்டாக சொல்லணுன்னா இங்கே இருக்க engineers Mister Vinod, Mister Dinesh sir M D எல்லாருமே வந்து என்கிட்ட நல்லா ப்ரொஃபஷனலாக மூவ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி என்ன கமிட் பண்ணியிருக்காங்கன்னா, ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் கூட நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லுங்கள். இன்கேஸ் வந்து இந்த Construction ரிலேட்டட் இஷ்யூஸ் எதாவது இருந்தால் நான் எனி டைம் வந்து நாங்கள் கரெக்ட் எங்களுடைய ஃபால்ட் எதாவது இருந்தால் கரெக்டாக வந்து கரெக்ட் பண்ணி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. So with that We are satisfied with this work. நாங்கள் இப்போது இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணுற பிளானில் இருக்கோம். சரி, இந்த ப்ராஜெக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது சானிட்டோரியத்தில் வந்து ஜிசிசி சபரின்றது இந்த ப்ராஜெக்ட் பேர். ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் தேர்ட் ஃப்ளோர் சி டூ தான் எங்களுடைய ஃப்ளாட்டு. சி டூ வந்து த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இன்னொன்று இதுக்கு மேலே வந்து ஆக்சுவலாக ஃப்ளோர் கிடையாது, அது ஒரு கன்சர்ன் எங்களுக்கு இருந்தது. பட் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார் மேலே வந்து நீங்கள் இதுக்கு மேலே வந்து அந்த கூலிங் டைல்ஸ் வந்து நாங்கள் போட்டு தருவோம், அதனால் உங்களுக்கு ஒன்றுமே வந்து ஹாட்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து நல்லா வென்டிலேஷனுக்கு வந்து இந்த வீடு வந்து நல்லா எல்லாமே எல்லா பக்கமும் ஜன்னல் இருக்குது, வெளியில் வந்து ஃப்ரீயாக ஏர் வர மாதிரி இருக்குது. ஸோ வென்டிலேஷனும் லைட்டும் வந்து நல்லா இருக்கிறது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.